வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தன்னுடைய ஆவணப்படம் நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக நயன்தாராவே தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தனுஷ் மீது வழக்கு போட்டார் அப்படிங்கிற ஒரு மிக பயங்கரமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய சமயத்துல சமீபத்தில் ரோபோசங்கர் தனுஷோடு நடித்த மாரி படத்தில் நடித்த ரோபோசங்கர் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார், பேசியிருக்கார் ஒரு இடத்துல. தனுஷை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனிதருங்க. பிறரை வந்து ஏற்றிவிட்டு அழகு பார்க்கக்கூடிய ஏணி அவர். அதே நேரத்தை குழந்தைத்தனம் கொண்டவர் தனுஷ் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பகிரங்கமா பப்ளிக்கா ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டியை கூட சில நெட்டிசன்கள் ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தனுஷ் வந்து தனக்குத்தானே ஐஸ் வைத்துக் கொள்வதற்காக ரோபோ சங்கரை தூண்டிவிட்டு அவரே பேச வைத்தாரா அப்படிங்கிற கேள்வி இதுல போயிட்டு இருக்கு. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆவணப்படம் ரொம்ப பிரபல்யமாகணும் நெட்ஃபிளிக்ஸ்ல ஓடிடி தளத்துல, அதனால வேண்டுமென்றே தனுஷ் மீது விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் மிகப்பெரிய ஒரு அறிக்கையை விட்டார். அதாவது நானும் தான் ரவுடி அப்படிங்கிற அந்த படத்துல ஒரு காட்சி எடுத்து கொள்வதற்காக 2 வருஷமாக நான் அனுமதி கேட்டேன்னு சொல்லி போட்டு நயன்தாரா அந்த அறிக்கையில சொல்றாரு. கேட்டிருக்காரு, கேட்டது உண்மையா பொய்யாங்கிறது தனுஷ். அப்புறம் தனுஷுக்கு தான் தெரியும். கஸ்தூரி ராஜாவும் சொல்லிட்டார், அவருடைய அப்பா, இது வந்து அப்பட்டமான பொய், எங்களிடம் எந்த ஒரு வார்த்தை 2 வருஷமாக கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேட்டி கொடுத்துட்டாரு. மற்றபடி வந்து அந்த காட்சி நானும் தான் ரவுடி நயன்தாரா நடித்து தனுஷ் தயாரித்த அந்த படத்தினுடைய காட்சி அவருடைய அனுமதி இல்லாம எடுத்துடுறார். ஒரு 3 நிமிட 3 நொடி காட்சி தான் எடுத்து அதுல போட்டுறாரு. போட்ட உடனே தனுஷ் வந்து கோர்ட்ல கேஸ் போடுறார். 10 கோடி எனக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல கோர்ட்டு அந்த இதுல வக்கீல் மூலமாக ஒரு வழக்கு அனுமதி கேட்டு போடக்கூடிய சமயத்துல நீதிபதி அனுமதி கொடுத்துட்றாங்க. உடனே இன்னைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கின் வெளிப்பாடு வந்து வரக்கூடிய ஜனவரி மாதம் வந்து என்ன பதில் தரணும் அப்படிங்கிறது தனுஷ்டையும் நயன்தாராட்டையும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துக்கும் பதில் தாங்கன்னு சொல்லி நீதிபதி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு பிரளயம் இருக்கு. 10 கோடி நயன்தாரா தரப்போறாரா அப்படின்னு, இல்லை வந்து அந்த காட்சிகள் வந்து ரத்து செய்யப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரி போக போதும் அந்த ஆவணப்படத்துல, நயன்தாராவுடைய ஆவணப்படத்தில் என்னதான் ரத்து செய்தாலுமே சரி, காட்சி இணைக்கப்பட்டது தானே. அதனால வந்து அதுக்கு தகுந்த நஷ்ட ஈடை கட்டாயமா நயன்தாரா தந்துதான் ஆகணும். என்றாலுமே கூட எதற்காக இந்த அறிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா அன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு சோபா டே அப்படிங்கிற ஒரு எழுத்தாளரே வந்து அந்த ஆவணப்படத்தை பார்த்து காரி துப்பிட்டார். என்ன படம் இது? அதாவது வந்து தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு படமாக இருந்தாலுமே கூட அதை வந்து வேறு விதமாக நயன்தாரா எடுத்திருக்க வேண்டும். ஒரு நெட்ஃபிளிக்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட பல கோடிக்கு வித்துறாரு, முடிஞ்சு போகுது. வித்து அதை சோபா டே வந்து பார்க்கிறாரு. இன்னும் பல ரசிகர்கள் பார்த்துமே அதுக்கு பெருசாலாம் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன்லாம் கொடுக்க கிடையாது. ஒரு எழுத்தாளர் சோபா டே அப்படிங்கிறவங்க சொன்னதையும் நம்ம தனிப்பட்ட முறையில விட்டு, ஏன்னா ஒரு எழுத்தாளர் அவரே பார்த்து ரொம்ப பப்ளிக்கா ஒரு பேட்டி கொடுத்துட்டார். நான் வந்து நயன்தாராவுடைய ஆவணப்படம்னு நான் நினைச்சு போய் பார்த்தேன். ஆனால் அது அந்த அளவுக்கு ஓடிடி தளத்துல நெட்ஃபிளிக்ஸ் போய் பார்த்தேன், அது அந்த அளவுக்கு பிரபல்யமா இல்லை. எதுக்காக இப்படிப்பட்ட படத்தை எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு தெரியல. நயன்தாரா வந்து இனிமேல் இப்படிப்பட்ட படங்களை எடுக்கக்கூடாது, இனிமேல் பிறர் கூட இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிற மாதிரி அவர் சோபா டே வந்து பேட்டி கொடுத்திருந்தார். இப்ப அதன் அடிப்படையில வந்து ஆவணப்படம் அப்படியே மூழ்கின மாதிரியே போயிடுச்சு. இதற்கு ஒரு ப்ரொமோஷன் தேடும் வகையில நயன்தாரா வந்து தனுஷ் மீது வேண்டுமென்றே அறிக்கை விட்டார். ஏன்னா வந்து அவர்களுக்குள்ள சஸ்பென்ஸா போயிட்டு இருந்த ஒரு விஷயம், நான் தயாரித்த நானும் ரவுடியும் தான், அதுல நீ நடிச்சிருக்கலாம், இருந்தாலும் என்னுடைய அனுமதி வேணும் இல்லையா? அப்ப வந்து என்னுடைய அனுமதி இல்லாம நீ பாட்டுக்கு வந்து 3 நொடிக்கு அந்த படத்து காட்சி நீ வச்ச அப்படின்னா அப்புறம் நான் தயாரித்ததுக்கு என்ன மரியாதை இருக்கு? அதே நேரத்துல வந்து 2 வருஷமாக கேட்டிருப்பதாக கேட்டதாக சொல்வதும் பொய் அப்படின்னு சொல்லி போட்டு தனுஷ் வந்து அறிக்கை விட்டுறாரு. இருந்தாலும் அதை நயன்தாரா ஏற்றுக்கொள்ளாமல் என் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாக தனுஷ் பேசினார் அப்படின்னு பப்ளிக்கா இன்னைக்கு பேட்டி கொடுத்து மிகப்பெரிய ஒரு வைரலாச்சு. அந்த இந்திய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா அந்த நடிகனுடைய நயன்தாராவுடைய அறிக்கை வந்து பப்ளிக் ஆச்சு. என்றாலுமே கூட தனுஷனுடைய ஒரு நிலைமை வந்து இப்ப வந்து ரோபோசங்கர் மூலமாக வெளியாகி இருக்குது அப்படிதான் நம்ம ஒத்துக்கொள்ள முடியும். ரோபோசங்கர் வந்து சமீபத்துல பேசியிருக்கிறப்ப என்ன சொல்றார், தனுஷ் வந்து அற்புதமான ஒரு மனிதர் அப்படிங்கிறார். ஏன் இது வந்து நயன்தாராவுக்கு தெரியாதா?
அவரோடு நடித்தவர் அவர் படத்தில் நடிச்சிருக்கிறார். யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல வந்து அவர் தயாரித்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வேண்டுமென்றே இது வந்து ஆவணப்படத்திற்கு ஒரு விளம்பரம் தேடுவதற்காகத்தான் நயன்தாரா இதை செய்தார் அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு பல விதமான தகவல்கள் போயிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் சரிங்க, ஆவணப்படம் என்பது வேறு, சினிமா என்பது வேறு. அதை வந்து எந்த அளவுக்கு சரியாக எடுக்க வேண்டும், ஒழுங்காக எடுக்க வேண்டும் என்பது நயன்தாராவுக்கு தெரியவில்லை என்பது இதன் மூலமாக தெரிகிறது. விக்னேஷ் சிவன் வந்து இதை ரொம்ப அற்புதமா தயாரிச்சிருக்கலாம், அவர் தான் இயக்கியிருப்பாரு. நயன்தாரம் சைட்ல உட்கார்ந்துருப்பாரு. எப்படியோ ஒண்ணு எடிட்டிங்ல அவர் உட்கார்ந்துருப்பாரு, அந்த அடிப்படையில சேர்த்திருப்பாங்க. இருந்தாலும் அவர் எதிர்பார்த்த வெற்றி இதில் இல்லை. அந்த கோபத்தின் வெளிப்பாடு, அதே நேரத்துல தனுஷ் வந்து 10 கோடி கேட்டாரு அப்படிங்கிற வெளிப்பாடு எல்லாம் பார்த்தாங்க. சரி, தனுஷ் மேல ஒரு அறிக்கையை விட்டு இதன் மூலமாக இந்த ஆவணப்படம் ஓடுமா, ஓடிடி தளத்துல பார்ப்பார்களா அப்படிங்கிற ஒரு நப்பாசை வெளிப்பாடாக நம்ம பார்க்கக்கூடிய சூழல். ஏன்னா ரோபோசங்கர் ஓப்பனா சொல்லிடுறார், மாரி படத்துல தனுஷோடு நடித்தவர் யாரு? ரோபோசங்கர். ஆமா, அவர் மூலமான எனக்கு வாழ்க்கை கிடைத்தது மாதிரி ரோபோசங்கர் வந்து தனுஷை பத்தி பெருமையா சொல்றார். அதே நேரத்தில் இன்னொன்னே வந்து பல விதமா கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. ஆமா, தனுஷை ஐஸ் வைக்கிறதுக்காக அவரு பேசினாரு, இதை வந்து தனுஷை ஏற்பாடு செய்து ரோபோ சங்கரால் பேசப்பட்டது என்றாலுமே கூட மற்றபடி அவருடைய உண்மையான பேச்சு என்பதை பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக நயன்தாரா தன்னுடைய பட விளம்பரத்திற்காகத்தான் தனுஷின் மீது அறிக்கை வெளியிட்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு பகிரங்கமா தெரியுது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்ம இதன் மூலமாக தெரிந்து கொள்வது ஆவணப்படம் ஆவணப்படம் என்னதான் உங்களுடைய சொந்த வாழ்க்கையை சொன்னாலுமே சரி, இன்னைக்கு வந்து இறந்து போன பல நடிகைகள் வந்து தன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்டவையில படங்களாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான். சாவித்திரியுடைய கதையெல்லாம் வந்து படமாக எடுக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா போச்சு. அது மாதிரி இந்திரா காந்தி அம்மையாருடைய படம் இந்த மாதிரிலாம் பல விதமா இருக்குது. அந்த மாதிரிதான் வந்து ஒரு படமா எடுத்தா தான் மக்கள் பார்ப்பார். உடைய உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்திலே வந்து ஓடிடி தளத்துல ஒரு ஆவணப்படத்தை எடுத்து வெளியிட்டோம்னா கட்டாயமா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது இறந்ததற்கு பின்னால் ஒரு பிரபலத்துக்குள்ள மதிப்பிற்கும் உயிரோடு இருக்கும்போது ஆமா ஒரு படத்தை எடுத்து வெளியிடக்கூடிய சமயத்தில் ஆவணப்படத்தை தன் வாழ்க்கை வரலாற்றை பற்றி எடுத்து வெளியிடக்கூடிய அந்த ஆவணப்படத்திற்கு வித்தியாசம் இருக்கு. மக்கள் வந்து இறந்ததுக்கு பின்னால இரக்கம் காட்டுறான். இதை வந்து நயன்தாரா போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமா, இறந்ததுக்கு பின்னால இரக்கம் காட்டுறான், உயிரோடு இருக்கிற சமயத்துல நீ உன்னை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவனே சொல்லிடுறான். அப்படிங்கிறப்ப இது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. இது வந்து வரக்கூடிய காலங்கள்ல யார் யாரெல்லாம் ஆவணப்படம் தயாரிக்க போகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு சாட்டையடையான ஒரு பதிலாகத்தான் ரசிகர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இருந்தாலுமே கூட இனி வரும் காலங்கள்ல ஆமா, அது நடிகையாகட்டும் நடிகர்களாகட்டும் ஆவணப்படம் எடுக்க கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.